வணக்கம், good morning, happy morning, wonderful morning. ஒரு ஆளோ, ஒரு ஸ்டாக்கோ, ஒரு கம்பெனியோ, ஒரு மனுஷனோ, ஒரு குரூப்போ எப்படி ஜட்ஜ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பேசணும்னு நினச்சேன். நீங்கள் ஒரு ஆளை ஜட்ஜ் பண்ணணுன்னா அவனால் ப்ரெசண்ட்டை தவிர ஒரு தொலைநோக்கு பார்வை அவனுக்கு வாழ்க்கையில் இருக்கான்னு தெரிஞ்சு தான் அவன் எவ்வளோ தூரம் போவான் அப்படிங்கிறத நீங்கள் ஜட்ஜ் பண்ண முடியும். நான் வாழ்க்கையில் இது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அளவுகோலாக யூஸ் பண்ணுவேன். இந்த ப்ரெசண்ட்டுங்கிறது ரொம்ப அன்இம்பார்ட்டண்ட். ஏன்னா இந்த இடத்துல என்ன நீங்கள் பண்ணுவீங்கங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டே கிடையாது, எக்ஸப்ட் இன் எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன்ஸ். இப்போது தாஜில் ஒரு அட்டாக் நடந்தது இல்லை, அது மாதிரி நடக்கிறச்ச தான் ப்ரெசண்ட்டில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கங்கிறது முக்கியம். அந்த தாஜ் அட்டாக்கில் ரத்தன் டாட்டா எப்படி பிஹேவ் பண்ணியிருப்பாருங்கிறது நீங்கள் அன்றைக்கி பார்த்து வீழ்ச்சி பட்டிங்கன்னா அது யூஸ்லெஸ். அதுக்கு முன்னாடியே இது மாதிரி ஒரு கிரைசிஸ் வந்திருந்தால் ரத்தன் டாட்டா என்ன பண்ணியிருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் ஜட்ஜ் பண்ணக்கூடியது தான் நீங்கள் பெரிய மனுஷனாக இல்லையான்னு தெரியும். அண்ட் அதில் தான் லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்களா மாட்டீங்களான்னு பொறுத்து இருக்குது. ஒரு மனுஷனை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவனால் ப்ரெசன்ட் இன்றைக்கி அவனுக்கு பணம் வேணுங்கிறத தவிர அவனால் ஃப்யூச்சரை பார்க்க முடிகிறதா இல்லையா அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஜேஆர்டி டாட்டா வந்து கிரேட் ஜேஆர்டி டாட்டா, ரத்தன் டாட்டாவை நான் ரெண்டு பேரையும் நான் பார்த்துருக்கேன். ரெண்டு பேரையும் நம்ம ஜட்ஜ் பண்ணுறது அந்த அளவுக்கு உள்ளதான். பிரேம்ஜியை ஜட்ஜ் பண்ணுறதும் அதே அளவுகோல் தான். அந்த அளவுகோலில் கரெக்டாக நீங்கள் ஜட்ஜ் பண்ணிங்கன்னா கிவன் அ சச் சர்க்கம்ஸ்டான்ஸ் அவர் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் அது மாதிரி ஜட்ஜ் பண்ணதில் விஸ்வநாதன் ஆனந்த், சுனில் கவாஸ்கர், கபில் தேவ், லெண்டில் மெக்கன்ரோ, ஸ்டெஃபி கிராஃப், கிறிஸ் எவர்ட்னு ஒரு பெரிய டென்னிஸ் பிளேயர், இதெல்லாம் என் லைஃப்பில் அந்தந்த காலத்தில் நான் டச் பண்ணி ஃபாலோ பண்ண பெரிய ஃபிகர்ஸ். டென்னிஸில், செஸ்ஸில், கிரிக்கெட்டில், ஹாக்கியில் பாஸ்கர்னு ஒருத்தர் இருந்தார். இப்போ அவர் இருக்கார், இன்னும் 80 வயசுக்கு மேலானவர். Only hockey captain from Tamil Nadu has won Olympic gold medal. So இவங்களெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு சுச்சுவேஷனில் எப்படி அவன் ஜட்ஜ் பண்ணுவாங்க, எப்படி ஆக்ட் பண்ணுவாங்களோட அவங்க வந்து ப்ரெசண்ட்டை மட்டும் பார்க்காம ஒரு தொலைநோக்க பார்வையோட வாழ்க்கையை பார்ப்பாங்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்றைக்கி வெறும் பார்வையோடு பார்த்தீங்கன்னா விஷயம் வேறு. இன் கேஸ் ஆஃப் ஆனந்த் நீங்கள் பார்க்குறச்ச நார்மலாக இப்போ டெண்டுல்கர் மாதிரி இருந்தான்னா நான் டெண்டுல்கர் எந்த லிஸ்ட்டில் சேர்க்கலை.
ஏன்னா டெண்டுல்கர் மாதிரி இருந்தானா எனக்கு நீ கேரியர் முடிஞ்சதுப்பா, அடுத்த அட்வர்டைஸ்மெண்ட் என்ன பண்ணாலும் அதுதான் பார்த்துருப்பான். அதுதான் அவன் இன்றைக்கும் பண்ணுறான். Difference between Anand and Tendulkar என்னன்னு சொல்கிறேன். அவர் கேரியர் முடிஞ்ச அப்புறம் அவன் தான் செஸ்ஸுங்கிற ஒரு ஸ்போர்ட்டை இந்தியாவில் பெருசாக்கினதே அவன் தான். அந்த ஸ்போர்ட்டு முடிகிற சமயத்தில் வெஸ்ட்பிரிட்ஜ் கேபிட்டல்லேருந்து வந்து நம்ம ஃப்யூச்சருக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னும்போது, ஸோ வெஸ்ட்பிரிட்ஜோடு சேர்ந்து வெஸ்ட்பிரிட்ஜ் ஆனந்த் செஸ் அகாடமின்னு ஒன்று ஆரம்பித்தான். அதில் என்ன பண்ணான்னா, ஃப்யூச்சராக வரப்போகிற அடுத்த வரப்போகிற ஜெனரேஷன் ஆஃப் பிளேயர்ஸை ஒரு 8 பேரை எடுத்து ட்ரெயின் பண்ணாங்க. அந்த 8-9 பேரை ட்ரெயின் பண்ணதற்கு எல்லா சப்போர்ட்டும் கொடுத்தாங்க. சைக்கலாஜிக்கல் கோச்சிங்லேருந்து செகண்ட் கோச்சிங், செகண்ட்ஸ்னால் உங்களுடைய டோர்னமெண்ட்டில் ஆடுறவன், அது மாதிரி நிறைய சப்போர்ட் சிஸ்டம் வேணும். அதனால 18 வயசில் குகேஷ் செகண்ட் வேர்ல்டு சாம்பியன் ஆகிட்டான். அதுக்கு ஆனந்த் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணான். அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி மென்ஸ் அண்ட் உமன்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப்ஸில் டீமை லீட் பண்ணி அந்த 2 டீமும் ஜெயிச்சிருச்சு ஒரே சமயத்தில். நார்மலாக இது சோவியத் ரஷ்யா தான் பண்ணுவாங்க முன்னாடி. அதுலேருந்து ஒரு இந்தியன் செஸ் டீமும் ஒரு உமன் செஸ் டீமையும் ஒரே சமயத்தில் ஒலிம்பிக்ஸை ஜெயிக்க வச்சது செஸ் ஒலிம்பிக்ஸில். அது ஒரு பெரிய விஷயம். இது என்னென்னா, எனக்கு என் கேம் முடிஞ்சு போச்சு, இதோட நான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கமெண்ட்ரி சொல்கிறேன், நான் அட்வர்டைஸ்மெண்ட்டில் வரேன், அதோட என் கேம் முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கல. நீங்கள் அதை வச்சு தான் அவனை ஜட்ஜ் பண்ணணும். அதே தான் கவாஸ்கருக்கும். ரிட்டையர் ஆகி அடுத்த நாளைக்கே அவர் வந்து கமெண்ட்ரிக்கு சொல்ல போயிட்டார். எப்போல்லாம் நம்ம கண்ட்ரியில் சின்ன கிரைசிஸ் இருந்ததோ, கிரிக்கெட் மேனேஜராகவோ பிசிசிஐ ஹெட்டாகவோ பல ரோல்ஸ் ப்ளே பண்ணியிருக்கிறான். நிறைய பேருக்கு அவரை பிடிக்காது. அவர் செல்ஃபிஷ்னு, செல்ஃபிஷாக இல்லையோ காசில் கராராக தான் இருப்பார். பட் அட் செவரல் ஸ்டேஜஸ் நம்மளோட கிரிக்கெட்டுக்கு அவர் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கார். கபில் தேவும் அதையே பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறார். He may not have succeeded to the level Gavaskar succeed பண்ண மாதிரி. ஒரு மனுஷன் அவனை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறானா இல்லை அதை மற்றதை பற்றி யோசிக்கிறானா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஆள் இருக்கானா இல்லையான்னு உங்களால் ஜட்ஜ் பண்ணவே முடியும். இந்த ஆளை நீங்கள் ஜட்ஜ் பண்ண தெரிலன்னா நீங்கள் வந்து கம்பெனியை ஜட்ஜே பண்ண முடியாது. ஏன்னா கம்பெனியை நடத்துகிறது ஒரு மனுஷன்தான். இதனால தான் நான் வந்து எக்ஸப்ட் ஐடிசி அண்ட் எல்என்டி பெரிய கம்பெனிஸ்களை நான் ப்ரொஃபஷனலி ரன் கம்பெனிஸை நான் வாங்கவே மாட்டேன். ஐடிசி வந்து யோகி தேவேஸ்வரோட கம்பெனி. இப்போ பூரி இருக்கார், சஞ்சீவ் பூரி. அவர் என்ன பண்ண போகிறாருன்னு சொல்கிறதுக்கு 5 வருஷம் is too short for me. But இன்றைக்கி இருக்கிற ஐடிசிங்கிறது யோகி தேவேஸ்வரோட கம்பெனி. யோகி தேவேஸ்வர் இன்றைக்கி இல்லை நம்மளோட. அதே மாதிரி யோகி தேவேஸ்வர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி அவர் ஷேர்ஸை விற்று அவர் ஒய்ஃபுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்தார். ஒரு பெரிய ஃபின் இன்ஃப்ளூயன்சராக அதை நக்கலாக சொன்னார். அதை ஏன்னா அவர் ரிட்டையர் ஆச்சு, அவருக்கு கேன்சர் இருக்குன்னு சொல்லிட்டு தான் ரிட்டையர் ஆனார். இறந்ததும் கேன்சர்னால தான். அந்த அந்த கடைசியை செத்து போகிறதுக்கு முன்னாடி ஒரு போர்ஷனை லிக்விடேட் பண்ணி அவர் டெல்லியில் ஒரு வீடு வாங்கினார் அவர் ஃபேமிலிக்கு. அதை நம்ம தப்பாக பேசணும். நான் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, அப்போ நீங்கள் வந்து அவனை ஜட்ஜே பண்ண தெரிலன்னா நீங்கள் கம்பெனி எப்படி ஜட்ஜ் பண்ணுவீங்க? இன்றைக்கி எல்என்டியை நீங்கள் ஜட்ஜ் பண்ணணுன்னா சுப்பிரமணியம் மாதிரி ஒரு என்னை வச்சு ஜட்ஜ் பண்ண முடியாது. நீங்கள் வந்து ராம் நாயக்கை வச்சு தான் ஜட்ஜ் பண்ணணும். அதனால தான் இன்றைக்கும் நீங்கள் இன்ஃபோசிஸை ஜட்ஜ் பண்ணிங்கன்னா நாராயணமூர்த்தி ஏதாவது பேசினாலும் அது இன்ஃபோசிஸை அஃபெக்ட் பண்ணும். நீ நியோல் டாட்டா வந்து தப்பாக ஏதாவது பேசினாரோ, இல்லை அவங்க ரெண்டு பொண்ணோ பையனோ குடிச்சிட்டு ரோட்டில் டான்ஸ் ஆடினாங்களோ, டெஃபினட்டாக அது டாட்டா குடும்பத்தோட இமேஜை அஃபெக்ட் பண்ணும். அதனால் பப்ளிக்கில் ஒரு ஆளை என்ன பண்ணுறாங்கிறத வச்சு உங்களால் ஈஸியாக அவனோட கேரக்டரை டிஃபைன் பண்ண முடியும். ரிலையன்ஸ் என்கிட்ட இருக்குது. அது என்னோடய ஃபேமிலியில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி திருபாயை பார்த்து வாங்கின ஹோல்டிங், ஒரு மைனர் போர்ஷன் இருக்குது. பட் திருபாய்க்கு அப்புறம் அப்படின்னு நீங்கள் பேசுகிறச்ச நீங்கள் வாங்குவீங்கன்னா நிச்சயமாக பண்ண மாட்டோம். ஏன்னா எப்போ நீ பப்ளிக்காக வந்து மும்பை இந்தியனுக்கு நான் தான் ஓனர் அப்படின்னு சொல்லிட்டியோ அப்போயே கேம் ஓவர். ஏன்னா ரிலையன்ஸ் உன் கம்பெனி கிடையாது. நீ maybe the largest share holder of Reliance, but அது உன் அப்பனோட கம்பெனி கிடையாது. அதில் 44 50% வேறு எவனோ share வச்சுருக்கிறான். அவனெல்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு நான் தான் ஓனர் ஆஃப் ரிலையன்ஸுன்னு நீ பேசினேன்னா அது உன்னோட கேரக்டரை காட்டுது, உன்னோட லெவல் ஆஃப் எபிலிட்டியை காட்டுறது. நீ பெரிய கோடீஸ்வரனாக இருக்குன்னா நீ எல்லாம் காட்டுது. நீ காட்ரேஜ் ஃபேமிலிலேயோ இல்லை டாட்டா ஃபேமிலிலேயோ இல்லை விப்ரோ ஃபேமிலிலேயோ டிவிஎஸ் ஃபேமிலியில் அமெரிக்காவில் ஒரு ஆக்டரே இருக்கான், அவங்க ஃபேமிலிலேயோ ரோட்டில் வந்து நின்றுன்னு கிரிக்கெட் ஸ்டேடியமில் டான்ஸ் ஆடி நீங்கள் பார்க்கவே முடியாது. அது மாதிரி வல்கர் டிஸ்பிளே ஆஃப் வெல்த்தும் பண்ணவே மாட்டாங்க. அது கேரக்டரை காட்டுது. அந்த கேரக்டருங்கிறது ஷார்ட் டேர்மில் வந்து உங்களுக்கு முக்கியமாக இல்லாமல் போகலாம். பட் லாங் டேர்மில் அதுதான் ஒரு கம்பெனியோட சக்ஸஸோ ஃபெயிலியரையோ டிட்டர்மின் பண்ணும். அதனால் ஒரு ஆளை ஜட்ஜ் பண்ண கற்றுக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம கம்பெனியை பற்றி ஜட்ஜ் பண்ணுறதை பற்றி நினைக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.